ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி என்னன்னா, அண்ணன் சீமானுக்கு கிடைத்த மாஸ் வரவேற்பு இனி அவரை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்ட்டு அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு காந்த மாதிரி மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருக்கிறாரு. அண்ணன் சீமானுக்கான அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்துட்டு தான் போகுதே தவிர திமுகவினர் நினைக்கிற மாதிரி கொஞ்சமும் குறையல அப்படிங்கிறத நேற்று ஒரு சம்பவம் உறுதிப்படுத்தியிருக்கு. அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் ஒரு நிகழ்ச்சியில நேற்று பங்கேற்றிருந்தாரு. அதுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுமே வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில அண்ணன் சீமான் அவர்கள் பேச பேச மாணவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்ததும் அவரோடு செல்ஃபி எடுக்கிறதற்கு அவர்கள் காட்டிய முனைப்பும் நம்ம பார்க்கும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு பெரிய உச்சத்தை அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது தான் தெரியுது. இது குறித்து அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து நிக்கிறதுனாலதான் மக்கள் அவர் மீது ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. குறிப்பா மாணவர்கள் மத்தியில சீமானுக்கான இந்த ஆரவாரம் கிடைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளரை நிறுத்துறது தான். அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த ஆளுமை அப்படிங்கிறது இளைஞர்களை கவரும் வண்ணமா இருக்கு. அதன் காரணமாக இனி அண்ணன் சீமான் அவர்களை எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் வீழ்த்த முடியாது. அவருடைய வாக்கு வங்கி இனி ஏறுமுகத்துலதான் பெரிய உச்சத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமியின் கருத்தா இருக்குங்க. நம்மளுமே இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த அளவு மாணவர்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. இவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்களின் ஒரு சாம்பிளாகவும் நம்ம கருதலாம். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற விதத்துல இந்த நிகழ்வை நம்ம பார்க்கும் பொழுது அண்ணன் சீமானுக்கு தான் பெரிய அளவு அவர்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறது உறுதிப்படுது.